கொஞ்சமாச்சும் கூறு இருக்கா? கிஷோர் கே சாமி புட்டு புட்டு வைத்த விஜயின் தில்லாலங்கடி வேலைகள். தமிழ் திரையுலகின் கேப்டன் என்று அழைக்கப்படும் விஜயகாந்த் தொண்ணூறுகளில் மிக முக்கிய நடிகராக மக்கள் மனதில் இடம்பெற்றவர். மதுரையில் இருந்து நடிக்க வேண்டும் என்ற ஆசையுடன் சென்னைக்கு வந்த விஜயகாந்த் பல நிராகரிப்புகளையும் ஏமாற்றங்களையும் சந்தித்து இனிக்கும் இளமை என்ற படத்தில் மூலம் தமிழ் திரையுலகில் கதாநாயகனாக அறிமுகமானார். இதற்கு அடுத்ததாக அவர் நடித்த பல படங்கள் நூறு நாட்களை தாண்டி ஓடியது. நிமிர்ந்த நடை, இரத்த சிவப்பில் கண்கள், உண்மையாகவே ஓங்கி அடித்தால் ஒரு நிமிடம் தலை சுற்ற வைக்கும் ஒரு தோற்றத்தில் இருக்கும் விஜயகாந்த் பல படங்களில் காவல்துறை அதிகாரியாகவும் நாட்டை காக்கும் வீரனாகவும் இராணுவ அதிகாரியாகவும் நடித்து மக்கள் மத்தியில் தேசப்பற்றை அதிகரித்தவர். அப்படிப்பட்ட விஜயகாந்த் இரண்டாயிரத்தி ஐந்து அரசியலில் நுழைந்து தேர்தலையும் எதிர்கொண்டு எதிர்க்கட்சி தலைவராக மாறி பின்பு பல சூழ்ச்சிகளில் சிக்கி கடந்த இரண்டு தேர்தலிலும் பெரும் தோல்விகளை சந்தித்தார். இதற்கிடையில் அவரது உடல்நிலையும் மோசமாகி மருத்துவமனைக்கும் வீட்டிற்கும் அலைந்து கொண்டிருந்தார். சமீபத்தில் மருத்துவ சிகிச்சைகள் அனைத்தும் முடிந்து வீடு திரும்பிய விஜயகாந்த் எதிர்பாராத வகையில் உடல்நலக்குறைவால் கடந்த புதன்கிழமையன்று உயிரிழந்தார். இதனால் தமிழக மக்களும் விஜயகாந்தின் ரசிகர்களும் தொண்டர்களும் என அனைவரும் ஆழ்ந்த வருத்தத்தில் இருந்தனர். தமிழ் திரையுலகமே விஜயகாந்தின் இழப்பிற்கு பெரும் வேதனை உற்றது. இந்த நிலையில் விஜய் கேப்டன் உடல்நலக்குறைவால் சிகிச்சை பெற்ற பொழுது அவரை சந்திக்கவில்லை என்ற குற்றச்சாட்டுகளும், சினிமாவில் இவ்வளவு பெரிய ஆளாக்கி விட்டவரை கொஞ்சமாவது கண்டுகிட்டியா, நன்றி கெட்டவர்கள் என்று பல விமர்சனங்களையும் விஜய் சந்திக்க நேர்ந்தது. இதனையடுத்து விஜயகாந்தின் உடலுக்கு அஞ்சலி செலுத்த வந்த விஜய்க்கும் பலத்த எதிர்ப்புகளும் இருந்தது. அதனையும் மீறி விஜயகாந்தின் இறுதிச் சடங்கு அஞ்சலி செலுத்திவிட்டு வீடு திரும்பினார். இப்படி விஜய் விஜயகாந்தின் இறுதிச் சடங்கிற்கு வந்ததும் அதற்கு முன்பு அவர் விஜயகாந்தை சந்திக்கவில்லை என்பதுமே சமூக வலைதளத்தில் சினிமா சார்ந்த விவாத பொருளாக மாறியுள்ளது. இந்த நிலையில் ஜே ஆர் பாலு சமீபத்தில் ஒரு பேட்டி ஒன்றை அளித்துள்ளார். அந்த பேட்டியில் விஜய் விஜயகாந்தின் இறப்பு செய்தி பெறப்படும் பொழுது துருக்கியில் இருந்ததாகவும், விஜயகாந்த் இறந்த செய்தி கிடைத்த உடனே விசா போட்டு டிக்கெட் போடுங்கள் என்று விஜய் கூறி உடனடியாக பறந்து வந்ததாக தெரிவித்துள்ளார். இந்த வீடியோவை தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டு கிஷோர் கே சுவாமி கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு அரசியல் விமர்சகர் கிஷோர் கே சுவாமி எழுப்பிய கேள்வியில், பீத்த பத்திரிகையாளர் பொய்யார் பாலு இந்தியா திரும்பி வர்றதுக்கு அந்த ஆளுக்கு ஏயா விசா வாங்கணும் என்று கேள்வி எழுப்பும் வகையில் தனது விமர்சனத்தை முன்வைத்துள்ளார். இது இணையத்தில் வைரலாகி வருகிறது. கடந்த சில நாட்களாகவே விஜய் குறித்த விமர்சனங்கள் அதிகரித்து வருகிறது. அதிலும் குறிப்பாக அவர் இந்த வருடத்தின் தொடக்கத்தில் இருந்து அரசியல் குறித்த நகர்வுகளை மேற்கொண்டு வருகிறார். இருப்பினும் அதிகரித்து கொண்டே வரும் விஜய் குறித்த ட்ரோல்கள் விஜயின் அரசியல் வாழ்க்கைக்கு நல்லதல்ல என்றும், விஜய் இனி தனது நடவடிக்கை, தனது ஆதரவாளர்கள் கூறும் வார்த்தைகள் என அனைத்தையும் நிச்சயம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்றும் அரசியல் வட்டாரங்களில் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது.